அயோத்தியில் ராமருக்கு பிரம்மாண்டமான ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டது. அது பிராண பிரதிஷ்டையில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டது. அதைத் தொடர்ந்து தினமும் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து அங்கே தரிசனத்திற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச யோகி அரசு மிக சிறப்பாக செய்து வருவதை நாம் பார்த்துட்ருக்கோம். So far so good அப்படிங்கிறத இப்போது வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பக்தர்களுக்கு தடங்களும் இல்லாமல் போய் வராங்க. அதில் அது சம்பந்தமாக பேசும் பொழுது யோகி ஆதித்யநாத் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது இந்து அமைப்புகள் தொடர்ச்சியாக சொல்லி வந்ததை அவர் இன்னும் எதிரொலித்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையோடு சேர்த்து அவர் சொல்லியிருக்கிறார். என்னென்னா, அந்த காலத்தில் கிருஷ்ணர் வந்து அவர் தான் ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணார். அப்பா, இது வந்து மகாபாரத போரே நடக்க வேண்டாம், நீ என்னென்னா அவங்க கௌரவர்கள்ட்ட போய் பாண்டவர்கள் ஓகே நாங்கள் போய் இதில் சுதாட்டத்தில் தோற்றுட்டோம், இருந்தாலும் நாங்கள் எப்படியாவது பொழைச்சிக்கிறதுக்கு ஒரு 5 கிராமமாவது கொடுத்துரு, நாங்கள் அதை வந்து பராமரிச்சுக்கிட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் ஏதோ பார்த்துக்குறோம். அதற்கு பிறகு ஆட்சி இப்படி திரும்ப வர்றது ஜனநாயக முறையில் வருதா இல்லை அடுத்தடுத்து நாங்கள் ஆட்சியை விஸ்தரிக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு 5 கிராமத்தை மட்டும் கொடு அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அதையும் கௌரவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை தொடர்ந்து தான் மிகப்பெரிய பாரத போர் நடந்தது. அது கூட ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் நடந்து அதற்கு வந்து போர் முடிஞ்சு நடந்தது. ஆனால் இந்துக்கள் எத்தனை வருடங்களாக மூணே மூணு விஷயத்தை தான் கேட்குறாங்க: அயோத்தியா, காசி, மதுரா. இப்பொழுது அயோத்தியாவை நாம் மீட்டாச்சு, மிக பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பியாச்சு. காசியில் காரிடார் கட்டியாச்சு, ஆனால் அது முழுமை பெறவில்லை. மதுராவில் ஏற்கனவே அந்த சர்ச்சைக்குரிய பிரச்சனை இருக்குது. ஈவன் இப்போ ஞானவாபியில் கூட நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஏஎஸ்ஐ அதற்கான தரவுகளை ஏற்கனவே எங்கள் கோயில் இருந்ததற்கான அந்த உண்மையெல்லாம் இப்போ வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அதையும் மீட்க வேண்டிய முயற்சியில் நாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதில் யோகி ஸ்பீச்சிலே நான் ரொம்ப ஹைலைட்டாக பார்த்தது, ராமர் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு, பிராணப்பிரதிஷ்டை முடிஞ்சிருச்சு, நந்தி தேவர் ரொம்ப ஆவலாக இருக்கார், எனக்கான டேர்ன் எப்போ, சிவனுக்கான டேர்ன் எப்போ அப்படின்னு காத்திருக்கார்.
பெருமாளுக்கு முடிஞ்சிருச்சு, அடுத்தது
சிவனுக்கு காத்திருக்கார், நந்தி தேவர் காத்திருக்கார். அதனால் நந்தி தேவரை காக்க வைக்கலாமா, நந்தி தேவரும் காத்திருக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி அது ஒரு ஹிந்தி கவிதையிலேருந்து எடுத்து கோட் பண்ணி பேசியிருக்கார்.
போயம் அதை வச்சு
நான் வந்து யோகி நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், டஃப் டாஸ்க் மாஸ்டர், ஒரு நல்ல ஹிந்துத்துவவாதி, ஹிந்து போராளி இப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அதை முழுசாக அவர் பேச்சை படிக்கும்போது தான் அவர் எப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு பப்ளிக்கை க்ரௌடை அட்ரஸ் பண்ணக்கூடிய, கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பேச்சாளராகவும் இருக்காருங்கிறது புரியுது.
இதில் 5 கிராமம் கேட்டாங்க, கொடுக்கல. அதனால தான் போர் வந்து கௌரவர்களே அழிஞ்சு போனாங்க. இப்போ நாம் கேட்டது 3. நாம் வந்து என்றைக்கு ராமஜென்மபூமி எடுத்தோமோ அன்றைக்கே நாம் வந்து ராமஜென்மபூமியோடு நிறுத்திக்கல, எங்களுக்கு முக்கியமானது 3 இருக்குது, எங்கள் அஜெண்டாவில் 3 இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாம் ஆரம்பித்து 1 முடிச்சிருக்கோம். காசிக்கு போகிற எல்லாருக்குமே நல்லா தெரியும், சிவனுக்கு பின்னாடியே மசூதி இருக்கும். சிவன் கோவில் தூணில் தான் அந்த இதுவே மசூதியே இருக்குது. அதில் இந்த சிவன் கோவில் இதெல்லாம் சொல்லும்போது தான் இந்த தமிழ்நாட்டில் இவனுக்கு உருட்டுற உருட்டு இருக்குல்ல, எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது.
ஏன் இடிக்கப்பட்டதுன்னு ஒரு பெரிய கதை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள்.
அதை தான் சொல்ல வரேன். அதுவும் இந்த தாடி வச்சுட்டு ஒரு ஆள் இருப்பார், அவர் அப்துல், அவர் பேர் என்ன, கவிக்கோ அப்துல் ரஹ்மான். எனக்கு அவரெல்லாம் ஒரு மரியாதைக்குரிய மனுஷன் நினச்சி அந்த பையனை சொல்ல எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது இவ்வளவுக்கு அப்புறமும். ஏன்னா என்னுடைய மதத்தை ஒருத்தன் கேவலமாக பேசும்போது ஒரு பொய்யை புனையப்பட்ட கதையை வந்து உண்மையாக மாற்றுறதுக்கு அவர் முயற்சி செய்யும்போது நான் அவரை அந்த பையன்னு சொல்கிறதுல என்ன தப்பு? அவர் தான் ஒரு அரங்க கூட்டத்தில் பேசின வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இதில் காசி கோவிலில் சிவனுக்கு இதுக்கு கீழே ஒரு அறை இருந்துதான். அங்கே வந்து ஒரு ராஜபுத்திர வீரன் வந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சிட்டானாம். உடனே ஜனங்கள்லாம் கிளம்பி போய் முறையிட்டாங்களாம் மன்னன்ட்ட, மன்னா மன்னா, களங்கம் ஏற்பட்டுடுச்சு கோவிலுக்கு, இந்த கோவிலை இடிச்சிட்டு எங்களுக்கு மாற்றி நீ கட்டி கொடு அப்படின்னு முறையிட்டாங்களாம். நான் அந்த மன்னன் பேர் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வாயால் மட்டும் நீங்கள் சிரிக்க மாட்டீங்க, வேற ஒன்றாலையும் சிரிப்பீங்க. அந்த மன்னன் அவுரங்கசீப். எனக்கு இதை படித்த உடனே என்ன நினைவுக்கு வந்ததுன்னா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இப்போ பரவலில் வந்திருக்கார்ல பாஷாபாய் பாஷாபாய், காவல்துறை அட்டுழியம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, நம்மளால் ட்ரிபிள்ஸ் கூட போக முடியல, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் பண்ணால் கூட நீ என்ன கேஸுக்காக வந்திருக்க, ஏன் உன் கையெல்லாம் இதாக இருக்குது, யாரை கொலை பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்லாம் கேட்குறாங்க பாஷா பாய். நீங்கள் நியாயம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யுங்க பாஷா பாய் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், ஈவேராட்ட போய் ஜனநாயக மாண்புகளையும், ஐயா ஈவேரா ஐயா, இந்த கருணாநிதி கும்பல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக கும்பல்லாம் கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க ஐயா, அதனால் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்கிற மாதிரியும், கருணாநிதிகிட்ட போய் எல்லாரையும் சமமாக நினைங்க, புகழுக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு கருணாநிதி மீதி பேருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரியும், ஸ்டாலின் வந்து ஒரு மாபெரும் புலவராக மாறி ஒரு அறிஞராக அவரே மாறி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ, உதய அண்ணா எல்லாத்துக்கும் வாழும் கலைஞர் இருக்கார் உதய அண்ணா, இளம் கலைஞர், அந்த உதய அண்ணாவும் ஆணவம்லாம் இல்லாமல் யதார்த்தமாக நடந்துக்கிறது எவ்வளவு உண்மையோ அந்த உண்மை தான் இந்த கதைக்கு. ஏன்னா ஜிசியா வரி விதித்து இந்துக்களை கொடுங்கோல் ஆட்சி நடத்தி இந்துக்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தினவன் அவுரங்கசீப். அவங்கிட்ட போய் கோவிலில் கலங்க நடந்துடுச்சு, அதனால கோவிலை இடிச்சிட்டு எங்களுக்கு வேற கோவில் கட்டி கொடு, அவனும் செஞ்சிருவான். அவன் அதனால தான் அவன் வேற ஏதோ நடந்ததுனால தான் அவன் மசூதி அவன் காலத்தில் கூட மாறல, அதுக்கப்புறம் தான் இது மாறி இருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு வன்மம் இங்கே இருக்கிற பயலுகளுக்கு
நீங்கள் அந்த அப்துல் ரஹ்மான் சொல்லும் பொழுது அதோடு சேர்த்து எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இதே இந்த பாபர் மசூதி இடிப்பையும் அந்த பாபர் மசூதியை அவர் களங்கப்படுத்தும் விதமாக கவிதையை எழுதினார். ஆனால் அதில் ஒரு கிளுகிளுப்பு இருந்ததுன்னு எல்லாரும் அதை வந்து பேச்சிலே அவர் அப்படி அருமையாக பேசியிருக்காருன்னா அவங்க சொல்கிறத பார்க்குறோம்.
கடந்து போயிட்டாங்க.
இவள் அந்த பஸ்ஸிலே பயணக்கூடிய பெண் போல பாபர் மசூதி யார் வேண்டுமானாலும் இடிப்பார்கள், ஆனால் கட்டத்தான் வரமாட்டார்கள் அப்படின்லாம் அவர் புது கவிதையெல்லாம் அவர் பேசினார்.
அவர் ஒருவேளை அவர் ப்ரொஃபஸராக இருந்தபோது இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்ட படித்த பிள்ளைங்களை பார்த்து தான் நம்ம அனுதாபப்படணும். இதில் நம்ம coming back to this subject, நம்ம யோகிஜி அது அவர் சொன்னது உண்மை. அது உண்மையிலேயே இஸ்லாமிய சமுதாயமே முன் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் நாட்டில் இவ்வளோ ரத்தக்களரி நடக்காமல் இருந்திருக்கும். உங்களுக்கு ஏன்னா எங்கள் ஊரில் எங்கள் வீட்டு மாந்தோப்பு குத்தகை கடுக்க செஞ்சியிலேருந்து பாய்ங்க வந்திருக்காங்க. நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது பார்த்தது. எங்கள் ஊரில் கொள்ளக்கரையில் வாய்க்காங்கரையில் கொள்ளத்துக்கும் வாய்க்காலுக்கும் நடுப்புற இருக்கக்கூடிய ரோடை சுத்தம் பண்ணிவிட்டு மத்தியானம் தொழுகை நடத்தி பார்த்துருக்கேன். அப்போ அதனால் நாங்கள் இங்கே தொழுகை நடத்தினோம், இது எங்கள் இடம்னு அவங்க உரிமை கொண்டாடுறதில்ல. ரயிலில் போகும்போது அவங்க தொழுகை நடத்துகிறாங்க, இந்த ரயில் எங்களுது அப்படின்னு அவங்க உரிமை கொண்டாடுறதில்ல. பஸ்ஸில் போகும்போது கூட தொழுகை நடத்துகிறாங்க, பஸ் எங்களுது அப்படின்னு சொல்கிறதில்ல. ஆஸ்பத்திரியில் தொழுகை நடத்துகிறாங்க. நாம் எல்லாத்தையும் அதை மதிக்கிறோம், நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அவங்க தொழுகை நடத்துறதுக்கு நாமளும் உதவி செய்கிறோம். அதனால் அவங்களுக்கு வந்து புனிதமான இடம்ங்கிறது ஒன்று கிடையாது. ஆனால் நமக்கு புனிதமான இடம்ங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் மரம், செடி, கொடி, ஆறு, நதி எல்லாமே நம்மளுக்கு புனிதம். பார்க்குறது எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே இறைவனின் படைப்பு. அவங்களுக்கு இறைவன்கிறவன் ஒத்தந்தான். இதில் நம்மளுக்குள்ள இந்த வித்தியாசம் இருக்கிறதுனால அதையும் தாண்டி நம்ம அவங்கள மதிக்கிறோம். அவங்க நம்மளுக்கு திருப்பி மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நாங்கள் எங்கே வேணால் தொழில் நடத்திக்கலாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, உங்களுக்கு இது முக்கியம்னா நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த இவங்களுடைய மதிப்பு இன்னும் எங்கேயோ கூடி எப்படியோ ஆயிருந்திருக்கும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு வம்படியாக பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கு புரியும் விதத்தில் யோகி சொல்லியிருக்காரு. அதனால் மிக விரைவில் எப்படி நம்மளுடைய ஆயுட்காலத்தில் நாம் ராமஜென்மபூமி கட்டி பார்ப்போம்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த மாதிரி குறைஞ்சபட்சம் இப்போ வாரணாசி காசி விஸ்வநாதருக்கும் அன்னபூர்ணிக்கும் நம்ம ஊர் செட்டியாருங்க தான், நாட்டுக்கோட்டை செட்டியாருங்க தான் 5 வேளையும் அவங்களுக்கு சோறு போடுறது காசி விஸ்வநாதருக்கும் அன்னபூர்ணிக்கும். நம்மளுடைய வாழும் காலத்தில் நாமளும் அந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் அவங்களோட சேர்ந்து அந்த கும்பாபிஷேகத்தை, முழு பெரிய கோவில் கும்பாபிஷேகத்தை நாம் கண்டுகளிப்போம். அதுவும் யோகி ஆட்சியில் இருக்கும்போதே நடக்கணுங்கிறது தான் என் ஆசை.